இன்னைக்கு நாம பார்க்க போற கதை சுவருக்கும் காதுகள் உண்டு. வாங்க கதைக்குள்ள போவோம். பௌர்ணமி நிலவில் பனிவிழும் இரவில் கடற்கரை மணலில் இருக்காமல் நல்ல சேலம் கிராமத்தில் அர்த்தராத்திரியில் இரவு மூன்று மணி அளவில் ஒரு திருடன் தெருவின் ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு சென்று திரும்பி மீண்டும் அதையே ஆக்சன் ரீப்ளே செய்து கொண்டிருந்தான். கிராமத்து மனிதன் போல கட்டிய வேட்டியை அவிழ்த்து ஈர வேட்டியை காயப்போடுவது போல் தலைக்கு மேலே இரு கைகளிலும் காற்றில் ஆட்டிக்கொண்டே இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்கும் நடந்து கொண்டிருந்தான். மின்சாரமில்லா கிராமம். பட்டா சிட்டா அடங்கல் சமாபந்தி எனப்படும் வருடாந்திர கணக்குகள் தயாரிப்பில் மூழ்கியிருந்த கிராம கர்ணன் நடராஜன் சிறுநீர் கழிப்பதற்காக எதிரே இருந்த பட்டிமணிக்கு சென்று திரும்பி உறக்கம் வராமல் வேட்டி மனிதனின் நடவடிக்கையை பார்த்து கவனித்துக் கொண்டிருந்தார். ஆயிரத்தி ஐநூறு பேர் உள்ள அந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட அனைவரும் அவருக்கு பழக்கம் பல வருடங்களாக. எனவே அந்த வேட்டி மனிதனின் முகம் தெரியாது யார் என்று தன் அறுபது வயது மூளையை கசக்கிக் கொண்டிருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு கிராம கர்ணத்திற்கே உரிய ஆளுமையில் அதிகார தோரணையுடன் தைரியமாக யாரது என்று ஆதிமூலம் மளிகை கடை வாசலில் அதட்டலாக அவனை வழிமறித்து கேட்டார் நடராஜன். வேட்டி மனிதன் பதில் சொல்வதற்கு பதிலாக ஓடினான். தெருமுனையின் இறுதிக்கே ஓடி நல்ல சேலம் கிராம வாழ்க்கையிலிருந்தே ஓடிவிட்டான். அவன் ஓட்டி வந்த சைக்கிள் ஐயருக்கு பதில் சொல்ல முடியாமல் மௌனமாக கடைவாசலின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தது. இதற்குள் சத்தம் கேட்டு எழுந்து வந்த பக்கத்து வீட்டு அப்பாதுரை, எதிர் வீட்டு முத்தையா செட்டியார், சிலோன் துரைசாமி என்று ஒரு சிறிய கூட்டமே கூடிவிட்டது. மளிகை கடையின் முன்னே இருந்த திண்ணையில் அவர்கள் அமர்ந்து கொண்டு அவன் யார், திருடனா, எதை திருட வந்தான் என்னவெல்லாம் சற்று நேரம் பேசிவிட்டு பூட்டப்படாமல் இருந்த திருடனின் சைக்கிளை பூட்டி சாவியை கர்ணம் என்ற முறைப்படி நடராஜனிடம் கொடுத்துவிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் என்று சென்றார்கள். அனைவரும் எழுந்திருக்கும் போது அப்பாதுரையின் கால் இருட்டில் கீழே கிடந்த மளிகை கடையின் கல்லாப்பெட்டியில் இடறி தடுமாறி விழுந்தார். இப்பொழுது அனைவரும் உறக்கம் தொலைந்து போனது. நடராஜன் ஆதிமூலம் வீட்டுக்கு ஆள் அனுப்பி அவரை வரச் சொன்னார். கடையின் பூட்டுக்கள் உடைக்கப்படவில்லை. எனவே திருடன் கடையின் மேலே வேயப்பட்டிருந்த ஓடுகளை பிரித்துத்தான் உள்ளே இறங்கியிருக்க வேண்டும் என்று நினைத்து மேலே பார்த்தபோது அவர்கள் ஊகம் சரியாக இருந்தது. கல்லாப்பெட்டியை வெளியே கொண்டு வந்தவன் அதில் உள்ள பணத்தை எடுத்துக்கொண்டு உடனடியாக தப்பிக்காமல் தெருவில் இங்கும் அங்கும் ஏன் நடமாடிக்கொண்டிருந்தான் என்பது புரியாத புதிர். அப்பாதுரை சற்று சிந்தித்து, அநேகமா ரெண்டு பேர் சைக்கிளில் வந்திருக்கணும், ஒருத்தன் கடைக்குள்ள போயிருக்கணும், இன்னொருத்தன் வெளியே காவல் காத்திருக்கணும்.
வெளியே காவல் காத்தவன் ஓடி போய்விட்டான் என்றார். அவ்வளவுதான். அந்த இடம் போர்க்கள பரபரப்பை அடைந்தது. அவரவர்கள் அரிவாள் கொடுவாள் தடி கம்பு என்று எடுத்துக்கொண்டு வந்துவிட்டன. உள்ளே இருந்து யாராவது வெளியே வந்தால் வெட்டாதீங்க, அவனை பிடிச்சு போலீஸ்ல கொடுக்கணும் என்று உத்தரவிட்டார் நடராஜன். அதற்குள் கடை ஓனர் ஆதிமூலம் வந்துவிட்டார். அவர் கடையின் பூட்டுக்களை திறந்து பதட்டத்துடன் எட்டு மடிப்பு கதவுகளாக இருந்த கதவின் ஒன்றிரண்டு மடிப்புகளை திறந்தார். இதற்குள் இரவு மெல்ல குட் நைட் சொல்ல ஆரம்பிக்க அதிகாலை குட் மார்னிங் சொல்ல தயாரானது. ஒரு கால் உள்ளே ஒருவன் இருந்து அவன் வெளியே வரும்போது அவன் கொடுவாள் அரிவாளால் நம்மை வெட்டிவிட்டால் என்ன செய்வது என்று கொலை பயத்துடன் ஆதிமூலம் கதவை திறந்தார். திருடன் மேற்கூரை வழியே தப்பிவிடாமல் இருக்க ஒரு சிலர் ஆயுதங்களுடன் கடையை சூழ்ந்து கொண்டனர். சில நிமிடங்கள் கொலைவெறி மௌனம். நல்ல சேலம் சிற்றூர் என்பதால் போலீஸ் ஸ்டேஷன் இருபத்தைந்து கிலோமீட்டர் தள்ளி பாடலூரில் இருந்தது. அப்பாதுரை கடைக்குள்ளே எட்டி பார்த்து, டேய் பத்து என்றதுக்குள்ள வக்காளி வெளியே வா, லேட்டானா அரிவாளால போட்டு தள்ளி கொளுத்திடுவோம் கொளுத்தி என்று கூக்குரலிட்டு பக்கத்தில் இருந்த சிறுவனிடம், தம்பி ஒன்று ரெண்டு மூணு பத்து வரைக்கும் சத்தம் போட்டு சொல்லு என்று ஆணையிட சிறுவனும் நடுங்கும் குரலில் உரக்க ஒன்று ரெண்டு என்று ஆரம்பித்தான். கூட்டம் இன்னும் பதட்டமடைந்தது. ஏழு என்ற போது ஒருத்தன் வேட்டி பனியனுடன் நெற்றியில் வெட்டித் தழும்புடன் உள்ளே இருந்து நடுங்கிக் கொண்டே இரு கரம் கூப்பி கூனி குறுகி வெளியே வந்தான். ஒரு கணம் ஆதிமூலம் அவன் நெற்றியை பார்த்துவிட்டு நிலை குலைந்து போனார். நடராஜன் எவ்வளவோ சொல்லியும் அடிகள் சரமாரியாக அவன் மேல் விழுந்தன. மரத்திலே கயிற்றால் கட்டப்பட்ட அவனை தங்கள் தொலைந்து போன தூக்கம், கடந்த கால ஏக்கம், ஏமாற்றம், நிறைவேற ஆசைகள், அடக்கி வைக்கப்பட்டிருந்த ஆவேச உணர்வுகள் என்றெல்லாம் அனைத்தையும் அவன் உடலில் வன்மத்தின் வடிகாலாக தீர்த்து கொண்டன. மரத்தில் கட்டப்பட்டிருந்த அவன் அடி தாங்காமல் மயக்கமடைய அவன் மீது குடம் குடமாக தண்ணீர் கொட்டப்பட்டு மயக்கம் தெளிய வைத்து தெளிய வைத்து அவ்வை சண்முகியில் மணிவண்ணன் அடிப்பது போல் அவனை அடுத்து நொறுக்கினர். மணிவண்ணனும் ஒரு கிராமத்து மனிதர் தானே, அனுபவம். பாடலூர் வழியே ஊட்டத்தூர் செல்லும் ரோஸ் பஸ் டிரான்ஸ்போர்ட் பகல் பனிரெண்டு மணிக்குத்தான் வந்தது. அதுவரை அவ்வப்போது தர்ம அடிகளை வாங்கிக் கொண்டு தாங்கிக் கொண்ட அவன் குற்றுயிரும் குலையுயிருமாய் கொண்டு செல்லப்பட்டான். அங்கிருந்த சிறுவர்கள் திருடன் கடைக்குள் இருந்தபோது எக்கச்சக்கமான கடலை மிட்டாய், ஜூஸ்பெரி, நெய் ரொட்டி, மைசூர் பாக்கெல்லாம் சாப்பிட்டு இருப்பானோ என்று பேசிக்கொண்டன. அவரவர்கள் தான் திருடன் இடத்தில் இருந்திருந்தால் என்னவெல்லாம் சாப்பிட்டிருப்போம் என்று கற்பனை செய்து கொண்டே பள்ளிக்கு சென்றனர்.
கல்லாப்பெட்டியை கவர்ந்தவன் உடனடியாக தப்பி ஓடாமல் இன்னும் உள்ளே என்ன பண்ணினான் என்பதே நடராஜனின் விடாத சந்தேக குடைச்சல். மறுநாள் நடராஜன் சமபந்தி விஷயமாக மும்மரமாக அலுவல் பணியில் இருந்தபோது ஆதி மூலம் அவர் வீட்டிற்கு வந்தார். ஒரு பெரிய தாம்பாளத்தில் வெற்றிலை பாக்கு, பழம் மற்றும் ஒரு கவரில் பணம் என்று ஐயருக்கு மரியாதை செலுத்தினார். எதற்கு என்று நடராஜன் வினவ, ஐயா உங்களுக்கு இன்னும் கூட நான் கொடுத்தால்தான் நிம்மதி என்று ஆரம்பித்தார். அந்த திருடன் ஏற்கனவே என் கடைக்கு இரண்டு தடவை வந்திருக்கான். நன்னாரி சர்பத் குடித்து கொண்டே கடையில் இருந்த தினத்தந்தி பேப்பரை ரொம்ப நேரம் அலசி கொண்டிருந்தான். அப்போது நானும் என் தம்பி ரகுபதியும் நிலம் விற்கிறத பத்தி பேசிக்கொண்டிருந்தோம். பௌர்ணமி அன்று செட்டிகுளத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் என்று நான் சொன்னேன். பணத்தை கடையிலேயே வச்சிருங்க, வீட்டில் ஆளுக சுண்ணாம்படிக்கிறாங்கன்னு தம்பி வெகுளியா சொல்லி தொலைச்சிட்டான். உங்களுக்கு தெரியாததா? நீங்க தானே செட்டிகுளம் வந்து எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சு கொடுத்தீங்க. நெத்தியில வெட்டுத்தழும்புடன் இரண்டு தடவை நன்னாரி சர்பத்தை உறிஞ்சு உறிஞ்சு குடிச்சு கொண்டே தம்பி என்ன சொல்றாங்கிறத கேட்டுக்கிட்டே என் கடையை நோட்டம் விட்டவனை அப்ப கவனிக்காம வெளியூர்காரன் தானே அப்படின்னு அசால்ட்டா விட்டுட்டோம். நிலம் வித்த பணத்தை எல்லாம் ஒரு மஞ்ச பையில போட்டு கட்டு கட்டி கடையில இருந்த பருப்பு மூட்டைக்குள்ள புதைச்சு வச்சிருந்தேன். நல்ல வேளை அவன் வெகு நேரம் தேடியும் பணம் அகப்படலைங்கிறனால என்று நிம்மதி பெருமூச்சு விட்டாரு. கடைக்குள்ள நுழைஞ்சவன் கல்லாப்பெட்டியில இருந்த பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு ஏன் உடனே தப்பிக்கல அப்படின்னு ஐயரோட குடைச்சல் கேள்விக்கு இப்பதான் பதில் கிடைச்சது. சுவருக்கும் காதுகள் உண்டுன்னு பெரியோர்கள் சும்மாவா சொன்னாங்க?